சேர்த்திடவா?
நான்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு.
விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருவனூர் கருணாமூர்த்தி சோனை பாய் ஸ்டெயின் சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்பிஜி அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா எந்த ஒன்பது வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
கால வீரர்களா,
சீட்டி அணிகள் கை வந்தார் முடிச்சிருப்பாங்க. சீட்டி அணிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
கடுமையான இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருவனூர் கருணாமூர்த்தி சோனை பாய் செயின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுகள் உட்கார்ந்துருக்கீங்களா? அண்ணா மாட்டுக்காரன் கீழே உட்கார்ந்து, மாட்டுக்காரன் கீழே உட்கார்ந்து, யார் தம்பி கீழே உட்கார்ந்து, அது யாரு கீழே உட்கார்ந்து? சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர் மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் வீரல்லா எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாரட்டி சொல்லு மாட்டா,
அதுதான் வட மஞ்சு புரட்ட
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது,
யா புதுப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது சிங்கங்களா?
தற்சமயத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் தொழிலாளர் அணி கருவனூர் கருணாமூர்த்தி அவரது செலிம் சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணை விட்டு மறைந்தாலே எங்கள் மனதை விட்டு மறையாத
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாம் படை வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை காலையா
9 வீரர்களா தட்டுடல் வேலியா ஐயன் வளர்த்த காளையா அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
கருணை நாயகனா ஐயா சொந்த வீரமா வரும் வீரர்களின் ஏற்றமா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காலையில் பொறுத்திருந்து பார்ப்பா.
சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
தலைமையில்
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளை வரலாறு. சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். கருவனூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? ஒரு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்துள்ளது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு. காலைகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு காளையா காளையா மாறுபடுகிறது. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை நகர் பாப்புரை
பெற்றுவிட்டனர்.
அஞ்சாம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விழாவில் கலந்து கொண்ட அத்தனை வீரர்களுக்கும் விடுதலை சிறுத்தையின் சார்பாகவும் வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாகவும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட தலைவரும் அண்ணன் கல்யாணி அவர்கள் பரிசு தொகையும் நினைவு கேடயமும் வழங்குவார். மாட்டின் உரிமையாளர் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.